அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு ஒரு சூட்சமத்தை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அஸ்த நட்சத்திரம் என்றால் என்ன? அஸ்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திர திசையில பிறப்பாங்க. தாயுடைய கருவறையில இருந்து ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு. அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திர மகாதிசை பத்து வருஷத்துல இருப்பு வந்து அஞ்சு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள்னு இவங்களுக்கு ஏதோ ஒண்ணுல இருப்பாங்க. அப்போ இந்த சந்திரன் திசை, இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் சந்திரன் திசையில் தான் அவங்க பிறப்பாங்க. அவங்களும் வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை எல்லாம் தாண்டி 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 எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்களும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ மனக்கவலைகள் எல்லாம் வெளியில சொல்லாம வச்சுக்கிட்டே வாழக்கூடிய நட்சத்திரம் அஸ்தமே. இந்த அஸ்தம்னா உடுக்க ரெண்டு பக்கம் அடி வாங்குதா அப்படின்னா பாருங்க, ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருப்பாங்க, ஏமாந்து வேகமாக அடிச்சிட்டாங்கன்னா உடஞ்சு போயிடும். மறுபடியும் கவரை போட்டு இங்கே கட்டிட்டு இந்த பக்கம் திருப்பி அடிப்பாங்க. அப்படின்னா அஸ்தம் பாருங்க, உடுக்க ரெண்டு பக்கம் அடி வாங்குதா அப்படின்னா பாருங்க. அதான் கைத்தாளம்னு சொல்லிட்டு இதுவும் அடிக்குது இதுவும் அடிக்குது, ரெண்டு அடி வாங்குதுல்ல, அதான் கைத்தாளம். ஜாலரை அடிக்கும்போது பாருங்க, ஒன்று ஒன்று தனிமரம் தோப்பாகாது, ஒன்று ஒன்னோட சேர்ந்தா தான் அடிக்கும். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே கடந்து வந்து இடமுட்டு இடம் மாறி போய் தான் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. பிறந்த இடத்துல அவங்க இருந்தால் வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க. பிறப்பு நட்சத்திரமே அஸ்தமா இருந்து பிறப்பிடத்துல இருந்து அக்கட்ட போயிடணும். அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு வாழ்க்கையில இனிமேலாவது அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த நட்சத்திரக்காரர்களை பிடித்தால் அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போகும் அப்படின்னு இந்த பதிவில் நீங்க கொடுக்க போறேன். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாத்தையும் நீங்க தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில வர்றதுக்கு அவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல, நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதியா வரும். அது வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, முக்காடு போட்டு அழுவாங்க. அவங்களுடைய நடைகள் எல்லாம் குறைச்சு கொஞ்சம் அமைதியா இருந்து அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்கார பிடிச்சா நல்லா இருக்குன்னு தெரியுமா? கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க தான் அனுச நட்சத்திர, அதாவது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு கேட்ட நட்சத்திரம், அந்த கேட்ட நட்சத்திரத்துல யார் பிறந்துக்கிறாங்களோ அவங்கள வந்து இவங்க பக்கபலமா தொழிலையா இருக்கட்டும், வீட்லையா வீட்டு வேலையா இருக்கட்டும், அவங்களுடைய பர்சனல் வேலையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கேட்ட நட்சத்திரக்காரை வந்து பக்கத்துல வச்சுட்டால் அவங்களுடைய வாழ்க்கை பிரமாதமா இருக்கும்.
இந்த கேட்ட நட்சத்திரம் கேட்டை கோட்டையாளுன்னு சொன்னாங்களே, என்னது கேட்டைனா காம்பவுண்டு செவரு. அது கோட்டைன்னா கோட்டை தாண்டக்கூடாதுங்கிறதுக்காக அது வச்சதுதான். அதை கேட்டை என்பது கோட்டை. கேட்டை கோட்டை பிடிக்குமா? முதல்ல கோட்டை பிடிக்கணும்னா காம்பவுண்டை தாண்டினா தானே. அதனால கேட்டை என்பது காம்பவுண்டு சுவர். அந்த அஸ்த நட்சத்திரக்கார வீட்டில் பாருங்க, எப்பவுமே காம்பவுண்டு சுவர் முதல் வேலையை அதை கட்டிடுவாங்க. கட்டி நாலா பக்கம் அடைச்சிருவாங்க. அது அஸ்த, ஏன்னா அது கேட்டதான் அது கேட்டில் நிக்கி. அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு பிறந்திருக்கிறவங்களுக்கு கேட்ட நட்சத்திரக்காரருடைய யோகம் கிடைத்து விட்டால் அவங்களுக்கு தெய்வ அனுகூலமான நட்சத்திரம் அல்லவா? எங்க போனாலும் தெய்வம் கூட போய் தெய்வமே எல்லா வேலையும் செய்யுமா. அப்போ உங்க வாழ்க்கையிலையும் வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வரணும்னு சொன்னா அந்த அமைப்பு, அந்த நிதானம் எல்லாமே நல்லா இருக்கணும் அல்லவா? அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அசுர வளர்ச்சி கேட்ட நட்சத்திரக்கார பக்கபலமா வச்சுக்கிறதே. அவங்கள எந்த உறவு முறையா வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா கேட்ட நட்சத்திரக்கார பகைச்சக்கூடாது. அந்த கேட்ட நட்சத்திரத்தை நீங்க பகைச்சுக்கிட்டீங்கனால் அதுதான் உங்களுக்கு பெரிய சாபமே. உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அஸ்தத்துக்கு கேட்ட நட்சத்திரமே. அப்ப இந்த கேட்ட நட்சத்திரத்துல உங்களுடைய ரகசியம் இங்கேதான் ஒளிஞ்சிருக்கு. அப்போ கேட்டை கோட்டையாளுமா? அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர் கேட்டை பகைச்சிக்காம இருந்தா அவங்களுக்கு இழந்தடம், வீடு வாசல், சொத்து சோகம், மனைவி மக்கள், செல்வம், பேரு, புகழ், அந்தோஷம், சந்தோஷம், கௌரவம், நம்பிக்கை எல்லாம் தேடி வந்துடும். இதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மாவில் எழுதப்பட்ட விதி. இதை முன்னோர்கள் அந்த காலத்துல இந்த நட்சத்திரக்கார பிடிச்சு நீ வாழ்க்கையில முன்னுக்கு போ அப்படின்னு அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க. எல்லா நட்சத்திரக்காரையும் பிடிச்சிட்டு போனேன்னா உன்னால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கும். உனக்குன்னு ஒரு நட்சத்திரம் பொருந்தும், அந்த நட்சத்திரத்தை பக்கத்துல வச்சுக்கோ, அது உனக்கு வந்து பக்கபலமா இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துல முன்னோர்கள் இது மறைமுகமா சொல்லி வச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு அது வந்து ரகசியமா இன்னைக்கு வெளியே வருது. பாருங்களேன், இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த நட்சத்திரத்தோட இந்த நட்சத்திரம் கனெக்டிட்டானால் அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு அது பவராகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு அது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ உங்களுடைய ஊழ்வினை கர்மாவிலிருந்து நீங்க வெளியில வரணும்னா அப்போ கேட்ட நட்சத்திரத்தை நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மானுடைய ஒரு படத்தையும் கூட, கேட்டை என்பது மான், அந்த மானுடைய படத்தையும் கூட நீங்க வீட்டில் வைக்கலாம். எல்லாமே உங்களுக்கு அது பொருந்தும். அப்போ அந்த தெய்வ அனுகூலமான நட்சத்திரத்தை என்னைக்கும் தெய்வமா நீங்க பார்க்க வரைக்கும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அப்போ இதிலிருந்து ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த நட்சத்திரக்கார அதிர்ஷ்ட நட்சத்திரம். இவங்களை எப்பவுமே அவங்கள கேட்டு ஒரு ஆலோசனை செய்யுங்க. ஒரு ஆலோசனை எதுவாக இருந்தாலும் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல மாற்றங்களாக ஏற்படும். இது எல்லாம் உங்களை சார்ந்த விஷயமே. இதிலிருந்து நீங்கள் எதுலேயும் வெளியே வர வேண்டாம். எல்லாமே உங்களுக்குள்ளேயே அந்த சக்தி இருக்குது. உங்கள் உன் கை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்கு அதை உசிப்பிட வழிப்பாரு அப்படின்னு அந்த முன்னோர்கள் அந்த காலத்து அந்த வார்த்தை கொடுத்ததுனால தான் இந்த உலகத்துக்கு இந்த வார்த்தை இன்னைக்கு வந்துச்சு வெளியில. அப்ப நம்ம கையை நம்பித்தான் வாழணும். அதனால தான் அஸ்தம் என்பது கைத்தாளன்னு சொன்னாங்க. ஒரு ஜாரில் அடிச்சாவது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஓசை வெளியே கொண்டு வா, உன் திறமை வெளியே கொண்டு வான்னு சொன்னாங்க. இது எல்லாமே ஒரு அமைப்பு தான். அதனால அஸ்த நட்சத்திரம் உங்க வாழ்க்கையில ஒரு முழுமையான நட்சத்திரம். சந்திரன் திசையில பிறக்கும் போதே தாயுடைய திசையில பிறந்து இந்த உலகத்துக்கு வந்தவங்க அவங்க. அதனால தாய்கிட்ட நீண்ட காலம் அவங்க வாழ முடியாது. அந்த உலகத்துக்கு வெளியில வந்துருவாங்க. பகுதி காலம்தான் தாயோட அன்பெல்லாம் பகுதி காலம்தான். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துருவாங்க. அதனால அந்த திசையில உங்களுக்கு ஒரு யோகம். அடிக்கடி நீங்க தயிர் சாதம் கொடுத்துக்கிட்டே வாங்க. தானம் பண்றது சந்திரன்னா நெல், நெல்லுலேருந்து அரிசி தயிர் சாதம் பண்ணி ஒரு வெள்ளை நிறமா இருக்கறனால உணவு எப்போ கொடுத்தீங்கனாலும் தயிர் சாதம் கொடுங்க. அது மிகப்பெரிய ஒரு சைவ உணவு, அவ்வளவுதான். தயிர் சாதம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி ரொம்ப காது கேளாதவங்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு கேட்ட நட்சத்திரம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நட்சத்திரமாக இருந்து உங்கள் வாழ்க்கை பாதைக்கு ஒரு உயர்வான யோகம் நடக்கும் என்று சொல்லி ஆன்லைன்லேயே நம்ம jathagam பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சீங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும், நீங்கள் எப்படி வாழணும், உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க, எதை அடைய போகிறீங்க, எதை இழக்க போகிறீங்க, இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி, இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம், அது வரைக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு jathagam பார்த்து சொல்கிறோம். இந்த பதிவெல்லாம் கேட்டு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பான சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.